அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது. அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் சில நேரங்களில் சற்று சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் சந்திரன் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கூட அவர் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பது என்பது மந்தமான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள்ல சற்று மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் உண்டு. அதே சமயம் முன்கோபப்பட்டு எந்த விதமான வார்த்தைகளையும் கடினமான சொற்களையும் பயன்படுத்தி விட வேண்டாம். அவற்றால் கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்புகள் கூட கை நழுவி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மிக விரைவில் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் நுழைகிறார். அதற்கு முன் சற்று பொறுமையாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கை நழுவி செல்லாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. இருப்பினும் இந்த நேரத்துல பிடிவாத குணத்தை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். மற்றவர்களுடன் வெள்ளந்தித்தனமாக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை பகிர வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் நிச்சயமாக உருவாகிறது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு காத்திருக்கும் அதிர்ச்சியாக ஏற்படுவதற்கான சூழல் உண்டு என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சியும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் ஒரு திருப்பு முனையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் அடுத்த பதினான்கு நாட்கள் அரசியல் துறையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. இந்த மாற்றங்கள் அனைத்தும் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு பகவான் ஜென்மத்திற்கு வருவது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். பெரும்பாலும் இந்த பதினான்கு நாட்களும் அதீத பலத்துடன் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த பணியிலும் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் குரு ராசிக்கு மிகவும் சகாயமற்றவராக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் கிடைக்க வேண்டிய நல்ல பல வாய்ப்புகள் கை நழுவி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷமும் தடையும் வரவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் சாதகமற்று இருக்கும் போது அவற்றில் பெரிய தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே குடும்பத்தில் செலவுகளை வரவுக்குள் திட்டமிட முயற்சி செய்யுங்க. இல்லை என்றால் வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அலைச்சலும் தேவையற்ற உடல் உழைப்பும் செலவு செய்தாலும் கூட அதன் காரணமாக நல்ல பலன்களை ஈட்டுவதில் சற்று கடினம் என்பதுதான் குரு பகவானின் சஞ்சார அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. உறவுகளை கையாளும் போது அதிக கவனம் நிச்சயமாக வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை கூட வளரவிட வேண்டாம். அவற்றால் பெரிய அளவிற்கு தடைகளையும் வருத்தத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் பெரிய அளவிற்கு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஞ்சார அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த தருணத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அல்லது அதை விட சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு பிறகு இடமாறுதல் உள்ளிட்ட பலவற்றை சிந்தியுங்கள். இல்லை என்றால் சில சிக்கல்ல சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சனி சாதகமாக இருந்தாலும் கூட குரு ஜென்மத்தில் இருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வு தேவை. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களுடைய புதிய முயற்சியும் திட்டங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்யலாம். அவற்றில் நல்ல பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த தருணத்தில் இரும்பு, பெட்ரோலியம், தங்கம், வெள்ளி போன்ற துறைகளில் ஈடுபடு முதலீடு செய்வது போன்றவற்றின் மூலம் அதிக லாபத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் இருந்தாலும் கூட சில நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பை சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மட்டுமல்லாது குரு ஜென்மத்தில் இருந்தாலும் கூட அவரது சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவதால் சில தடைகள் விலகி நன்மை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் தேதி வரை ஜென்மராசியில் வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு தனஸ்தானத்தில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வி ரீதியான பல தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடி மிகப்பெரிய சவால் நிறைந்த சிக்கல் நிறைந்த காரியமாக இருந்தாலும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது.
பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே விரய செலவுகளும் கடினமாக வயல் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழலும் இந்த தருணத்தில் அதீதமாக உண்டு. எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. விரய செலவுகளை அதீதமாக சந்திக்க வாய்ப்பு உள்ளதால் சுப விரயங்களாக மாற்றுங்க அல்லது பராமரிப்பு விரயங்களாக மாற்றினால் வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இல்லை என்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக கண் முன்னே சேமிப்பு கரைவதற்கான சூழலும் உண்டு என்பதை விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். சற்று கவனம் நிச்சயமாக தேவை. ஆனால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு லாபத்திலும் கேது ஐந்திலும் இருக்கிறார். ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிக்கல் இருந்தாலும் சாதகமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஆனால் மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அவ்வப்போது மனதில் ஏதோ ஒரு சிந்தனையை போட்டு மனதை வாட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலும் உண்டு. எனவே இது போன்ற தருணங்கள்ல மன அமைதி பெற தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். நல்ல மாறுதல் உண்டு. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் இருக்கிறாருங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். எனவே உஷ்ண சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் ஆரோக்கிய தொல்லைகளும் அவ்வப்போது எட்டி பார்க்கும். தேவையில்லாத அலைச்சலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான சுக்கிரன், குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே பெண்மணிகள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக குடும்பத்திலும் சரி தொழில் வியாபாரத்திலும் சில பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கக்கூடிய வகையில் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது குரு, விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக செவ்வாய் அல்லது வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் அல்லது குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.